குறுக்க வந்த கௌஷிக்னு நிரஞ்சனா மேம் சொன்ன மாதிரி தர்ஷா குப்தா வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. முத்துவை செய்யலான்னு வந்து நினச்சி வந்திருக்காங்க. பாவம் முத்து அவரை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. முத்துக்குமரனா வந்த உடனே ஃபஸ்ட்டே முத்துக்குமரன் பற்றி தான் பேசுகிறாங்களாம். அடுத்தவங்களோட தப்பை சுட்டி காட்டி சுட்டி காட்டி அடுத்தவங்களை மட்டம் தட்டி மட்டம் தட்டி நீங்கள் வேலை மேலே வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இருமா இந்த அடுத்தவங்களை மட்டம் தட்டி பேசுறது, மற்றவங்க மேலே குத்தத்தை கண்டுபிடிக்கிறதுங்கிறது இந்த வீட்டு அதுவும் இந்த கேமோட ஒரு பாட்டு தான். நான் பட் நான் யாரையும் மட்டம் தட்டலை, அவங்கள்ட்ட உள்ள குறைகளை சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்ததாக தர்ஷா குப்தா சொல்கிறாங்க, எல்லாமே நேரில் நல்லா தான் பேசுவீங்க, சைடில் போயிட்டு பின்னாடி நீங்கள் என்ன பேசுவீங்க நான் எல்லா எபிசோடையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தர்ஷா குப்தா சொல்கிறாங்க. சொல்லி அது எப்படின்னா அந்த ஆடி ஆடியே பேசுகிறாங்க, கொஞ்சம் தண்ணியை குடிக்கணும் போல இருக்கவங்க, அவ்வளோ டென்ஷனில் இருக்கிறாங்க. அது என்ன இன்சிடென்ட் அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து இவங்க வச்ச குழம்ப பூண்டு குழம்ப வந்து சாப்பிட்டுட்டு பயங்கரமாக காரம்னு சொல்லிட்டு வெளியில் எல்லாருக்கிட்டையும் போய் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாராம். ஆனால் நேரில் வந்து சொல்லலையா, அதை நீங்கள் என்கிட்ட நேர்லேயே சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷா குப்தா சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நேரில் சொல்லியிருந்தா அதுக்கும் உடனே கண்ணீர் வடிச்சிருப்போமா, இப்போ நிறைய டிஷ்யூ பேப்பர் இருக்குது, அப்போ இதை மாதிரி வீட்டில் டிஷ்யூலாம் கிடையாது, தட்டுப்பாடு, அதனால துடைக்கிறதுக்கு டிஷ்யூ இல்லாமல் போயிடுமேன்னு சொல்லிதாமா நான் உன்கிட்ட நேரில் சொல்லலை அப்படின்னு சொன்னோடனே, இருங்க முத்து, உங்களை மாதிரி இந்த மாதிரி பேச தெரிஞ்சால் நான் அன்றைக்கே போயிருக்க மாட்டேனே, வெறும் பேச்சை மட்டும் வச்சே நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களே, உங்களை மாதிரி எனக்கு பேச தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் அதுக்கும் சொல்கிறாரு, தயிர் நான்லாம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்றேன்மா, ஒரு ஸ்பூன் சாப்பிட்றதுக்கு என்னை போட்டு நாக்கை போட்டு உள்ளே போட்டு தயிர் டப்பாக்குள்ளே உழப்ப வச்சுட்டேம்மா, அந்த மாதிரி ஒரு குழம்பு நல்லா இல்லைன்னா சொல்லதாம்மா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் உன் நம்ம மனசு அது வருத்தப்படுறது வச்சிருந்ததுன்னா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சொல்கிறாங்க, நீங்கள் என்னை ஜோக்கர்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இப்போ நான் உங்கள்கிட்ட நேரில் கேட்கும்போது, விஜய் சேதுபதி சார் எபிசோட் முடிஞ்சு நேரில் கேட்கும்போது நீங்கள் நான் ஒன்று சொல்லலைன்னு சொன்னீங்க, ஆனால் நீங்கள் எபிசோடில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நான் வந்து முதல்ல அதில் செஸ்ஸில் வந்து இவங்க வந்து குயின், யார் ஜாக்லின் வந்து குயின், சௌந்தர்யா வந்து சிப்பாயின்னு நான் சொல்லியிருப்பேன். ரம்மி கேமில் நான் உங்களை வந்து ஜோக்கர்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட கேட்கும்போது நான் சொல்ல மாட்டேன்னு தான் சொன்னேனே தவிர நான் உங்களை ஜோக்கர்னு சொல்லலைன்னு நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. உடனே அதுக்கு தர்ஷா குப்தா சொல்கிறாங்க, என்கிட்ட அப்படி மாற்றி மாற்றிலாம் பேசவும் முடியாது, நான் இப்போ வரும்போது கூட எபிசோடு பார்த்துட்டு தான் நான் வந்திருக்கேன், நீங்கள் என்னே தான் ஜோக்கர்னு சொன்னீங்க, நான் கேட்டதுக்கு நான் இல்லை உன்னை நான் சொல்லலைன்னு தான் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்கு வந்துட்டு முத்துக்குமரன் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. உடனே வந்து இந்த அந்த சிரிப்பு மட்டும்தான், என்ன சொன்னாலும் சும்மா சிரிச்சு சிரிச்சே நடிக்கிறீங்க, எனக்கெல்லாம் அப்படி இல்லை, கோவம் அழுகை எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நானும் அந்த வீட்டில் கோவப்பட்டிருக்கேம்மா, கத்தியிருக்கேன், அழுதுருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை பார்க்காம அப்போ அமெரிக்கா ப்ராஜெக்டில் பிஸியாக இருந்தீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமெரிக்கா ப்ராஜெக்ட்டுங்கிறது என்னென்னா, வி விஜய் விஷால் கிட்ட பேசும்போது ரெண்டு பொண்ணுங்களை வச்சு ரெண்டு பொண்ணுங்களை வெளியே அனுப்பிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷாலை ரொம்ப கேவலமாக பேசியிருப்பாங்க தர்ஷா குப்தா. அப்போ வந்து விஜய் விஷால், ஓ நீங்கள் அப்போ என்ன என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஏதோ கேட்குறாங்க. கேட்கும்போது நான் ஆஸ்திரேலியா ப்ராஜெக்டில் பிஸியாக இருந்தேன்னு சொல்லிட்டு தர்ஷா குப்தா சொல்லியிருப்பாங்க. அதையே முத்துக்குமரன் அவர் அவங்க அவங்க பொருள் எடுத்து அவங்களே செய்யறது மாதிரி தர்ஷா குப்தா சொன்னதையே வச்சுட்டு இது பண்ணுறாங்க. நான் அழுதுட்டு இருந்தேன், நான் அழலாம் செஞ்சுருக்கேன், பட் நான் அது பண்ணும்போது நீங்கள் தான் வந்துட்டு வேறு ஏதோ இதில் இருந்திருப்பீங்க போல இருக்குது, ப்ராஜெக்டில் பிஸியாக இருந்திருப்பீங்க போல இருக்குன்னு முத்துக்குமரன் சொல்கிறாரு. ஸோ அவ்வளோ ஒரு கடுப்பு. என்ன ரீசன் பார்த்தா அவங்க சௌந்தர்யா ஃபேன் போல இருக்குது. ஸோ அவங்களுக்கு சௌந்தர்யா வின் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அதனால முத்துக்குமரன் மேலே எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ வந்து சொல்லிட்டு போகிறாங்க. சத்தியமாக ரீஎன்ட்ரி வந்தால் கொஞ்சமாவது நல்ல பேர் வாங்க ட்ரை பண்ணும். இவ்வளோ தூரம் ஏதோ பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு நினச்சி தான் எக்ஸ்போஸ் ஆகிட்டு போயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.